காலில் கொலுசு போடுறோம் இல்லையா, அது தங்கத்துல போடலாமா அப்படின்றதான் இன்னைக்கு முக்கிய தகவல். தங்கங்களை இடுப்புக்கு கீழே பயன்படுத்தினாவே அது மிகப்பெரிய தோஷத்தை தரும். காரணம், ஒவ்வொரு விஷயமா வரலாம். தங்கம் என்பது குரு அல்லது சூரியனும் தங்கத்தை எடுத்துக்கலாம். ஆபரண தங்கத்தை வந்து சுக்கிரனாக எடுக்கணும், ரைட்டுங்களா? தங்கம் குரு, ஆபரண தங்கம் சுக்கிரன். இப்ப குரு தான் நமக்கு மெயினா வச்சுக்கிறணும். அப்ப கால் வந்து சனி, சனி அப்படின்றது காலு, காலில் குருவை போடக்கூடாது. அப்ப போட்டோம்னா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில வீழ்ச்சியை சந்திப்பார்கள். காலில் யாரெல்லாம் தங்கத்தை போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க பிற்பகுதியில போய் பாருங்க, நிறைய பேர் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களும் நடிகர்கள் நடிகைகள்லாம் காலில் தங்கத்துல கொலுசு போட்டிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்தார்கள். அதனாலதான் சாஸ்திரத்துல வந்து தங்கத்தை எப்போதுமே காலில் போடக்கூடாது அப்படின்னு பெரியவங்கள்ல இருந்து சாஸ்திரத்துல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இடுப்புக்கு கீழே எந்த வகையில தங்கத்தை போட்டாலும் அது தோஷம் தரும். அப்ப ஒட்டியானம் போடலாமா அப்படின்னா ஒட்டியானம் கட்டாயம் போடலாம். இடுப்புக்கு மேல வருது, அதாவது தொடைப்பகுதிக்கு கீழே வந்துடக்கூடாது தங்க விஷயங்கள். ஏன்னாங்க, அப்ப எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் அதற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நன்மைகள் உண்டு.